Audio Jungle. Audio Jungle.
இன்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் பதிவான வாக்கு சதவீதங்கள் விவரம். கள்ளக்குறிச்சி 75.67% வாக்குகளும், தர்மபுரி 75.44% வாக்குகளும், சிதம்பரம் 74.87% வாக்குகளும், பெரம்பலூர் 74.46% வாக்குகளும், நாமக்கல் 74.23% வாக்குகளும், கரூர் 74.5% வாக்குகளும், அரக்கோணம் 73.92% வாக்குகளும், சேலம் 73.55% வாக்குகளும், விழுப்புரம் 73.49% வாக்குகளும், திருவண்ணாமலை 73.35% வாக்குகளும், வேலூர் 73.4% வாக்குகளும், காஞ்சிபுரம் 72.99% வாக்குகளும், கிருஷ்ணகிரி 72.96% வாக்குகளும், கடலூர் 72.40% வாக்குகளும், விருதுநகர் 72.29% வாக்குகளும், பொள்ளாச்சி 72.22% வாக்குகளும், நாகப்பட்டினம் 72.21% வாக்குகளும், திருப்பூர் 72.02% வாக்குகளும், திருவள்ளுவர் 71.87% வாக்குகளும், தேனி 71.74% வாக்குகளும், மயிலாடுதுறை 71.45% வாக்குகளும், ஈரோடு 71.42% வாக்குகளும், திண்டுக்கல் 71.37% வாக்குகளும், திருச்சிராப்பள்ளி 71.20% வாக்குகளும், கோயம்புத்தூர் 71.17% வாக்குகளும், நீலகிரி 71.7% வாக்குகளும், தென்காசி 71.6% வாக்குகளும், சிவகங்கை 71.5% வாக்குகளும், ராமநாதபுரம் 71.5% வாக்குகளும், தூத்துக்குடி 70.93% வாக்குகளும், திருநெல்வேலி 70.46% வாக்குகளும், கன்னியாகுமரி 70.15% வாக்குகளும், தஞ்சாவூர் 69.82% வாக்குகளும், ஸ்ரீபெரும்புதூர் 69.79% வாக்குகளும், சென்னை வடக்கு, வடசென்னை 69.26% வாக்குகளும், மதுரை 68.98% வாக்குகளும், தென் சென்னை 67.82% வாக்குகளும், மத்திய சென்னை 67.35% வாக்குகளும், ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளிலும் சராசரியாக 72% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் இன்று மாலை 7 மணியளவில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.